நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
திரு க. அதியமான் பிள்ளை, தலைவர், தமிழர் முன்னேற்ற கழகம் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
நவம்பர் 1 தமிழ்நாடு அமைந்த நாள். இந்த நிகழ்வை இரண்டாவது முறையாக திரு பற்குணம் அவர்கள் தமிழ் குடிகள் கூட்டமைப்பு என்ற பெயரோடு தமிழ் குடிகளை சார்ந்த அனைவரையும் அழைத்து சென்ற ஆண்டு நடந்ததை விட பெரிய மண்டபம் எடுத்து சிறப்பாக நடத்துவதற்கு எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு நாள் நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற தங்கை சுபாசினி மல்லத்தி, ஐயா எரிமலை ராமச்சந்திரன் மற்றும் தம்பி ஜெயசீலன் மற்றும் ஏனைய தமிழ் உறவுகள் அமைப்புகள் தலைவர்கள் அனைவருக்கும், தம்பி கோபி ஏகாம்பரம் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாம் இதுபோல அவ்வப்போது கூடி நாங்கள் ஒரு முகநூலில் ஒரு செய்தி வெளியிடுவோம். ஆம், அந்த செய்தியை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, ஓ இத்தனை பேர் இருக்கானுங்களா இந்த தமிழ் இனத்துக்காக போராடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருங்கெல்லாம் தெரியும். அப்புறம் என்ன பண்ணுவோம், அவங்கவுங்க அவங்கவுங்க பகுதியில் இல்லைன்னா வந்துட்டு ஏதோ ஒரு நிகழ்வுகளை செய்வோம். அந்த அளவில் தான் வந்துட்டு நம்மளோட செயல்பாடுகள் இருக்கு. அப்போ அது போல இல்லாம இந்த கூட்டத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பா இதற்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி கூடி கூடி நம்ம ஆளுக்கு தெரிஞ்சதை வரலாறுகளை பேசிட்டோம், அதை இழந்துட்டோம் இதை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகாம ஒரு செயல் திட்டமா என்ன செய்யலாம் அப்படின்றத பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இங்க இருக்கிறது ஒரு 50 பேர் வச்சுக்கோங்க. அந்த 50 பேர்ல ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் எடுத்தா அந்த 50 பேர்ல வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 5-5 பேரை கூட்டு வந்தாலும் ஒரு 250 பேர், அதுல ஒரு பாதி பேர் வந்தால் 125 பேர், இல்லை ஒரு 100 பேர் வந்தாலுமே மாசம் ஒரு போராட்டம். அது இந்த தமிழ் குடிகள் கூட்டமைப்பு பேர்லயோ இல்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேர்லயோ ஏதோ ஒரு பொதுவான பெயர், அது எந்த பேர்னா இருந்துட்டு போகுது. அப்படி ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னாலே வந்து நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு. ஆனா நம்மளும் வந்துட்டு இந்த உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கோம் அந்த இனத்துக்கு. போராடி இருந்தா இப்ப நம்ம வந்து இப்ப அவர்கள் வளர்வதோ இன்னும் மேலும் மேலும் வந்துட்டு 8.2ல இருந்து அடுத்து 15 விழுக்காடு பெறட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்ன செய்யறோம் அப்படின்னா, நாங்க இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு வச்சுட்டு தமிழர் யார் அப்படின்ற வரையறையை வகுத்திருக்கோம் 2014லேவும். அப்புறம் ஐயா குப்பன் ஐயா வெளியிட்டார், ஒரு குப்பன் ஐயா எழுதினாரு, தமிழரின் இனப்பகை ஈவேரா. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆளு தமிழ் இனத்தோட பகை, அந்த பகையை வந்து பறைசாற்ற விதமா ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நாங்க அந்த நூலை வெளியிட்டோம், தமிழரின் இனப்பகை ஈவேரா. அது போன்ற இப்ப நமக்கு தேவை என்ன, இந்த காலத்துல தேவை என்ன? பக்கத்து மாநிலத்துல 10 நாள் விடுமுறை விட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறான். ஆனால் ஒரு 10,000 பேர் கூட இல்லாத இந்த தெலுங்கு சமூகத்தை சார்ந்த ஸ்டாலின் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாலே எனக்கு பிரச்சனைடா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கண்டுக்கு விடாம, அது நடத்தவே கூடாது, நடத்தினா என்னோட கூட்டத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யாம இருக்கிறாரு. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் இந்த தமிழ் இனத்துக்கே ஒரு விடியல் பிறக்குன்றது நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட ஒரு 2538 பேர் என்னமோ வந்து ஒவ்வொரு ஆளுக்கு 25 லட்சம் லஞ்சம் வாங்கி KN நேருவோட தம்பி கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ண போறாங்க. அதுல எத்தனை பேர் வந்து தமிழர்களா இருப்பாங்க அந்த பதவிக்கு வந்தவங்க? ஏற்கனவே சொல்லியிருக்காரு KKS Ramachandran, நீங்க வந்து பேரை மட்டும் சொல்லு, சுந்தர்ராஜ் மட்டும் சொல்லாத, சுந்தர்ராஜ் ரெட்டின்னு சொல்லு, உன்னோட ஃபைல்கெல்லாம் நான் வந்துட்டு ஜேசிபி வச்சு தள்ளி விடுற மாதிரி தள்ளி விடுறேன் அப்படின்னு. ஓ, நமக்கு வந்து ரெண்டு விஷயம் நான் முக்கியமா பண்ணணும் செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த இருக்கிறவங்கள வச்சு சில விஷயங்களை செய்யலாம். இன்னைக்கு இந்த தமிழ் இனத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறவர்களை வைத்து சில வேலைகளை செய்ய முடியும். அது என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த என்ன செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்ல வந்து முடிவா இறுதியான முடிவுக்கு 2-3 விஷயங்கள்ல வரணும். நம்ம அந்த இறுதியான விஷயங்களுக்கு நம்ம என்ன வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வரணும். அதுல மாற்று கருத்து இருந்துச்சுன்னா வாங்க, நாங்கள் ஒரு பள்ளிக்கூடம் வச்சு உங்களை படிச்சுக்கிறோம், திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகமா இல்லையா அப்படின்னு. அது தெரியலன்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சிலர் தான் திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டிலேயும் முகநூல் வழியாவே புரட்சி நடந்திருக்குது. ஆனா தமிழ் தேசியமே பேசிக்கிட்டு திராவிட ஆட்சியாளர்கள், திராவிட மாடல், திராவிடர்கள் இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள். திராவிடர்கள் யாரு? அவன் நம்மளையும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்ப நம்மளும் சேர்ந்து நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமா? ஒட்டுமொத்த ஆதிக்க வேலையும் செஞ்சுக்கிட்டு நம்ம தமிழர்களை முட்டாளாக்கிட்டு 5 கோடி ரூபாய் குகேஷுக்கும் கண்ணகி நகர் சேர்ந்த கார்த்திகாவுக்கு 25 லட்சம் கொடுக்குறான் ஒருத்தன். அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை. இப்படி ஒரு நேரடியான தெலுங்கு ஆதிக்கத்தை இந்த மண்ணில் செலுத்திக்கிட்டு இருக்கும் போதும் நம்ம தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லாம, ஸ்டாலின் தெலுங்கர்னு சொல்லாம, ஸ்டாலின் ப்ளூ அப்படின்னு சொல்லாம நாம இப்படியே போய்கிட்டு இருக்கோமா? இன்னும் விடியல் கிடைப்பதற்கு நாளாகும். அப்ப அது வந்து நீங்க வந்து தெலுங்கர்ன்றத தெலுங்கர்னு தெளிவா சொல்லணும். சொல்லாம வந்து இன்னும் 100 கூட்டங்கள் எப்படியோ உட்காந்துட்டு உட்காந்து எந்திரிச்சு போக வேண்டியதான். ரெண்டாவது விஷயம், இப்ப நீங்க பேசுனீங்க சாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, காதல் மோதல் அப்படி இப்படின்னு. இப்போ சாதிகள் பிரச்சனை, காதலை தாண்டி வச்சுட்டு சாதியை பார்ப்போம். தென் மாவட்டங்கள்ல தேவர் தேவேந்திரர் சண்டை நடக்குது, இப்பயும் நடக்குது. வட மாவட்டங்கள்ல வன்னியர் பறையர் பிரச்சனை கொஞ்சமா தான் இருக்குது, ஒன்றும் பெரிய பெரிய அளவுல கிடையாது. ஆனா இன்னும் பல்வேறு சமூகங்கள்ல நான் தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற எண்ணமெல்லாம் மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. சுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த மண்டைக்குள்ள நான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறதுல இருந்து எடுக்கிற முடிவு அது இன்னொருத்தனுக்கு பாதகமாக அமைந்தாலும் நான் பெரிய ஆளு, அவன் சின்ன ஆளு, தாழ்ந்த சாதி அப்படின்றதுனால அவன் பாதிச்சாலும் பரவாயில்ல. இந்த முடிவுகள் பல முடிவுகள், இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? எல்லாருக்கும் எல்லாரும் ஒரே அண்ணன் தம்பியா நினைச்சு, ஒரே ரத்தமா நினைச்சு, நம்ம எல்லாம் ஒரே குடிகள் அப்படின்ற ஒரு உணர்வோட யாருக்கு யாரால பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பை கொடுத்தவன் அநீதியாளன். ஒருத்தன் பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி வேண்டும். இந்த புள்ளியிலிருந்து இந்த தமிழ் தேசிய அரசியலே வந்து நீதி அநீதி என்ற அடிப்படையில இருந்து முடிவுகள் எடுக்கக்கூடியதா மாற வேண்டும். நீங்க எந்த பிரச்சனை, சாதி பிரச்சனை எடுத்துங்க, எந்த பிரச்சனை எடுத்துங்க.
இப்போ அது வந்து ரெண்டாவது முடிவு. மூன்றாவது, நம்ம வந்து ஒரு பின்தங்கி எங்கேயோ போய் சொருகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இடம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காது. ஒருத்தன் 1.5 கோடின்றா, 2.5 கோடின்றா, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. தெலுங்கர்களே வந்து 1.5 கோடின்றாங்க, வெறும் 5.7 இருந்துக்கிட்டு. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் மாற்றுறதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தேவை. அப்ப நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நம்ம வந்து கூர்மைப்படுத்தணும். அதை நோக்கிய கருத்தை வந்து ரொம்ப தீவிரமா கூர்மைப்படுத்தணும் நம்ம. இது வந்து மூன்றாவது. இப்ப நான்காவது நான் சொல்ற விஷயம், 1000 தோழர்களை தயவுசெய்து பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து வாய்ப்பு ஒன்று கிடைக்கும், அந்த வாய்ப்பை தவற விட்டவன் வந்து அப்புறமா ரொம்ப சிரமப்படணும். நாங்களாம் வந்து கடந்த 6 மாதமா அடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காண்டி நான் அதிமுக போய் சேர்ந்துட்டேன்னா கிடையாது. அமைதி படை வந்து இலங்கைக்கு போயிடுச்சு, அட்டூழிய படையா மாறிடுச்சு. இப்ப அந்த படையை துரத்தி விடணும். தலைவரே வந்து பிரேமதாச கூட கை கோர்த்தாரு இந்த படையை துரத்தி விடுறதுக்கு. அப்போ இந்த தெலுங்கு ஆதிக்க கொட்டத்தை ஒடுக்குவதற்கு ஒரே ஒரு வழி இருக்குது, அது வந்து ஆட்சி மாற்றம். அந்த ஆட்சி மாற்றம் நமக்கு வந்து இப்ப நம்ம போய் ஒரு தேர்தலில் நின்று ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியுமா? ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்ப அந்த வாய்ப்பு இருக்கிறவர்கள், அந்த இருக்கிறது யாருக்கு இருக்கு? எடப்பாடி அதிமுகவுக்கு இருக்குது. அந்த அதிமுக அது ஊழல் கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சினா இருக்கட்டும், கொள்ளையடிச்சா கூட தமிழன் கொள்ளையடிக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரணும். தெலுங்கர்கள் கொள்ளையடிச்சு எங்க கொண்டு சேர்ப்பாங்க? கொண்டு போய் தெலுங்கர்களுக்கு தான் கொடுப்பாங்க, தெலுங்கு மாநிலத்தில் கொண்டு சேர்ப்பாங்க. அதனால வந்து படிப்படியான ஒரு மாற்றத்தை தான் நம்ம கொண்டு வர முடியும். படிப்படியான மாற்றம் என்பது ஆட்சி மாற்றம் முதலில் அவசியம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடிக்கு வந்து தமிழ் தேசியமா தமிழ் தேசியம் இல்லையா அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. எடப்பாடி வந்து தமிழ் தேசியவாதியா இல்லையே அப்படின்னு வியாக்கியானம் பேசுறது. அப்ப வந்து ஸ்டாலின் வந்து தமிழ் தேசியவாதியா? ஒரு 5000 ரூபாய்க்கு கூட கணக்கு தெரியாத ஒரு ஆளு இன்னும் வந்துட்டு ஒரு கரும்பு கொள்ளைக்குள்ள வந்து சிமெண்ட் ரோட போட்டு போகக்கூடிய ஒரு ஆளு. அதனால வந்து அதெல்லாம் நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்ப நமக்கு வந்து உண்மையான 1956 நவம்பர் 1 என்னைக்கு வரும் அப்படின்னா, ஏப்ரல் மாசம், ஒரு ஏப்ரல் மாசம் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்க, 2026. அந்த தேர்தல் முடிந்து தேர்தல் அறிவிக்கிறாங்க பாத்தீங்களா? இல்ல தேர்தலில் வாக்களிக்கிற நாள் தான். தேர்தலில் நீங்க வாக்களிச்சு இந்த தெலுங்கு ஆதிக்க அரசியலும் அதுக்கு கூட போய் ஒட்டி நிக்கிறாங்க பாத்தீங்களா? அத்தனை பேரும் டெஸ்ட்ராய் பண்ணணும், ஒழிக்கணும், அவங்கள ஒருத்தர் விடாம. அதுல வந்து நம்ம தமிழ் தெலுங்கு எதுவுமே பாகுபாடே பார்க்க கூடாது. நீ அவங்க கூட சேர்ந்துட்டா போய் நாசமா போ அப்படின்ற ஒரு முடிவோட நம்ம அவர்களெல்லாம் அழித்து துடைத்து எரிய வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு இங்க கத்தி எடுத்துட்டு போய் ஒருத்தருமே வெட்ட முடியாது. ஆனால் வாக்குன்ற ஒரு இயந்திரம் நமக்கு இருக்குது. அந்த வாக்கை வச்சு நாம அவர்களை வந்து வெளியில அனுப்ப முடியும். அது பாஜக கூட போய் நிக்குதே இருக்கட்டும். விஜய் நாம் தமிழர் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. 6 மாசம் 8 மாசம் இவங்கெல்லாம் போய் சேர்ற மாதிரி தெரியல. அதை தாண்டி ஒரு மொட்டை அடிச்சுட்டு இனிமேல் அரசியலே வேணாம்னு எடப்பாடி ஓடி போயிருக்கா. வேற வழி இல்லாதனால பாஜக கூட போனாரு. தன்னை நிலை நிறுத்திக்கிடணும். நான் கூட இந்த இல்லத்துக்கு 3 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி கிட்டத்தட்ட நடு ரோட்டுக்கு வந்த மாதிரிலாம் வந்துட்டேன் ஒரு கட்டத்துல. ஆனா கொஞ்சம் வியாபாரமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, என் வண்டி வந்து எதிரில் நிற்கிறது பாருங்க, 555 37 லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு அந்த 6 லட்சம் மட்டும் போட்டு 30 லட்சம் கடன் வாங்கி அந்த வண்டியை வாங்கி வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? இனியும் நான் வியாபாரம் பண்ணணும், வியாபாரம் பண்ணி நான் பெரிய ஆள் ஆகணும். நாம வந்து 10 ரூபா கையில வச்சிருந்தா தான் நாம ஏதாவது கொடுக்க முடியும். அப்ப நம்ம கிட்ட பொருளாதாரம் முக்கியம். ஒருத்தர் பதவியில் இருந்தவருக்கு பதவி முக்கியம். அது போல அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வர வேண்டும். அப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். இதுல வந்து நீங்க வந்து என் நம்பரை வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த அதிமுக வந்துட்டா இதாயிடுமே அதாயிடுமே அப்படி ஏதாவது உங்களுக்கு விளக்கங்கள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை கூப்பிடலாம். எல்லாருக்கும் நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். உங்களோட வாக்கை மட்டும் தயவு செய்து வீணாக்கிட கூடாது. திமுக கூட்டணிக்கு போட்டா வீண். அதிமுக நீங்க வந்து அதிமுக வேற, நாம் தமிழர் கட்சி பிடிச்சிருந்தா ஓட்டு போடுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. விஜய் கட்சி பிடிச்சிருந்தா ஓட்டு போடுங்க, வேணாம்னு சொல்ல. ஆனா ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை ஒழித்து கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. 1539ல கம்மார கம்படன் உள்ள வந்தான். வந்தவன் இன்னைக்கு வந்து ஸ்டாலினா நிக்கிறான். கிட்டத்தட்ட 650 வருஷத்துக்கு மேல தெலுங்கு ஆதிக்கம் இங்க கொட்டமடிச்சுட்டு இருக்கு. அதை ஒழித்து கட்டுவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம கை கொண்டு இதை துரத்தி விடுறதுக்கு முடிவெடுக்காம நாங்கெல்லாம் ஓட்டு அரசியல் இல்லை, நாங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி வகையாரா, நாங்கள் ஓட்டு போடுற அரசியல் கிடையாது, தனி நாடு தான் இப்படி பேசினாலும் இன்னைக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். நான் நேரடி சொல்லுவேன், நீங்கள் மறைமுகமாக தெலுங்கு ஆதிக்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. இப்படி பல பல காரணங்களை எதையும் சொல்லாமல் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன், எடப்பாடியே ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்பட்டால் நம்மெல்லாம் சேர்ந்து அவரை எதிர்த்து நம்ம போராடுவோம். நம்ம போய் அதில் கரைஞ்சிட மாட்டோம். ஆனால் வரலாற்று கடமையா 1.5 லட்சம் பேரை பறி கொடுத்தவர்கள்ல இருந்து நம்ம ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். அந்த முடிவு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி.